இங்கே வரு ஆடுகிளி தம்பி, அண்ணாடா உன் அண்ணாடா. ஓண்டி ஏண்டி அம்மியை மறந்துட்டீங்களாடி? சோ மூஞ்சியெல்லாம் மாறிட்டு குழந்தைக்கு. ம், ஒரு ஆள் சீறிட்டு உட்காந்துருக்கு. பார்த்ததும் கொஞ்ச நேரம் ஆகும் செட் ஆகிறதுக்கு. பாருங்க எப்படி உட்காந்துருக்காங்கன்னு ரெண்டு பேரும். ரொம்ப நாள் ஆயிடுச்சுல பார்த்து மறந்துட்டாங்க. நம்பர் வாடா குட்டோ. ஜோ இவன் பாசக்கார மூத்தவன். இவன் வந்து மின்னு தூக்கிட்டு வரும்போது இப்படி தான் இருந்தான் மின்னு. அப்புறம் தான் உடம்பு வந்துச்சு மின்னுக்கு. ம், தழுகம் சீருது. ஷோ அஞ்சு குட்டி. ஐயோ, ரெண்டு குட்டிங்களை பார்த்தது எனக்கு சந்தோஷம். இருந்தாலும் இங்கேருந்து போகும்போது கொஞ்சம் குட்டியாக போனாங்களா, கொஞ்சம் பெருசாயிட்டானுங்க. டேய் ஏன்டா தல்கா தல்கா உன் அண்ணா இது மூத்தவன் உங்கள் அண்ணன்டா. எதுக்கு நீ கோவப்படுவ?